அப்பா அங்க பாருங்க பாரி வழங்கும் மல்லல் ராசுக்குட்டியின் அன்பளிப்புண்டாங்க எடுத்துக்கங்க ராசுக்குட்டி படத்தை வச்சுறாரு ராசுக்குட்டி நோட்டு இல்ல அப்படி பாக்குறீங்க இனிமே பழையபடி நம்ம ராஜாங்க தான் நாளை காலையில என்ன உன் பையன் தத்தா பயில இவ்வளவு உன் பொண்ணு மட்டும்தான் இனிமே நீ உன் பொண்டாட்டி பொண்டாட்டிங்களே எல்லாரும் சேர்ந்து எப்படியும் சுத்து பழையபடி ராசகுட்டிக்கு தான் போகுது

ஒரு வயசு ஆப்பிடுங்க அப்பா ஆத்தா கடைசி கடைசியா உன்னை வருது ஆத்தா கோவப்பட்டா கூட நீ கோவப்படாம ஆத்தா மனசு போன நடந்துக்கோப்பா என்னங்க என்னங்க கையெல்லாம் கழுவிட்டு வந்தா நேரமாக இல்ல அதான் நானே பெசஞ்சிட்டு வந்துட்டேன் யாரு பாக்குறாங்க சாப்பிடுங்க இதையும் ஒரு கடை கிடைச்சுக்குங்க திரண்டு வரும்போது இல்ல இல்ல நெய்யே திரண்டு வரும்போது தாலி உடைஞ்ச கதையா பெரிய பாச பண்ணிட்டாரு நமக்கு கிடைக்காதது வேற எவனுக்குமே கிடைக்கூடாது கரெக்ட் இதுதான் நமக்கு கடைசி ஆயுதம் என்ன ஆனாலும் சரி ஆக்கிடுவோம் நீ எத்தனை மணிக்கு போற எங்க கண்காணம் எனக்கு என்ன பைத்தியமா கடைசியா பாக்குறதுக்கும் கண்காணாம போறதுக்கும் என்னடா? என்னடா? டேய்! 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 செங்கோடா! ஏ கேவை! நீ வாயம் மூடு! ராஸ்கல்! ஏய்! எத்தாச்சும் ஆர்பாட்டம் பண்ணே! Ha ha

முடிய கடைசியா சொல்ற போடு துப்பாக்கிய போடு ஏம்பா கதவை சாத்தி இருக்குது வெளியே தானே துப்பாக்கி கிழ போடு நீங்க அறுவாலை கே போட்டீங்க மரியாதை கேட்பாடு கமா வெளியே என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன் இவங்க ரெண்டு பேரும் மறைச்சு வை சார் உள்ள எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக அடைச்சு வச்சிருக்காங்க அவங்களை காப்பாத்துக்காக நான் துப்பாக்கி எடுத்து வந்தேன் நீ பெரியவரை கொலை செய்ய முயற்சி பண்ண போற நீங்க கம்ப்ளைண்ட் வந்தது நாங்க பாதுகாப்புக்காக வந்தோம் சரியான நேரத்துல வந்து உன்ன கையும் கலவும் அப்படிச்சிட்டோம் இல்ல சார் என்ன நம்புங்க உள்ள எங்க அப்பா அம்மா வாங்க நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே அந்த ராசு குட்டி இந்த ஆமா சார் இன்ஸ்பெக்டர் நான் சொல்றத நம்புங்க இந்த தான் எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக உள்ள அடைச்சு வச்சிருக்காரு நீங்க எங்க அப்பா வெளிய கூப்பிடுங்க உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் எங்க அப்பா வெளிய சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் எதுக்கு வீணா குழப்பம் எங்க அண்ணனை வெளிய கூப்பிட்டு வர அப்ப உங்களுக்கே புரியும் அப்பா இந்த வெளிய கூட்டிட்டு போறேன் அங்க போலீஸ் கிட்ட ஏதாவது ஏடா கூடமா பேசினா இவ கழுத்து அறுத்து அப்பா இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு தைரியமா உண்மை சொல்லுங்க சொல்லுங்க ஏதோ உங்களை கொலை செய்ய முயற்சி பண்றதா ராசுகுட்டி போலீஸ் கிட்ட அப்படி ஒரு என்ன வருமா கூட போதுமா இன்ஸ்பெக்டர் உள்ள எங்க அம்மாவை கட்டி முடியாது நிக்க வச்சிருக்காங்க நினைக்கிறேன் அதனால தயவு செய்து எங்க அம்மாவை வெளியே கூப்பிட்டு சொல்லுங்க என்னையா ஒரு தடவை அம்மாங்கிற ஒரு தடவை அப்பாங்கிற பேசிக்கலாம்

பின்னாடி சமையல் கட்டில மண்ணெண்ண இருக்கு போய் டின்னோட தூக்கிட்டு வா தயவுசெய்து நான் சொல்றது நமக்கு இன்ஸ்பெக்டர் ஷாரா என்னடா கண்ணே வந்தத்தையும் குளித்துட்டு வந்துட்டேன் குளித்திருந்து முடிவாய் போச்சு இல்ல அதனால தயாரா வந்துட்டேன் சரி சரி ரெண்டு பேரும் மேலே ஊத்து எவனாவது பக்கத்துல வந்தீங்க எங்க அப்பனா கொளுத்திருவேன் என்னடா என்னடா டேய் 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 கண்ணு என்னடா இது பெரியப்பா என் மஞ்ச குழி எத்தனையோ இருக்கு ஆனா வெளியில சொல்ல முடியுதுன்னு சொன்னேன்னு அது இப்ப சொல்றேன் பெரியப்பா எங்க அப்பனு எங்க அண்ணனு பயங்கரமான சதிகாரனுங்க வெள்ளிக்கிழமை சமாசாரத்தை மாத்தி விட்டானுங்க சூடும் கொளுத்துனேன்னு காட்டுறக்காக என் கையில் சூடு வச்சானுங்க உறகு போற குழந்தை மேலே பொய் சத்தியம் பண்ணானுங்க இப்ப குலைக்கே துஞ்சிட்டானுங்க அமாவாசை இல்ல இன்னையில இருந்து பௌர்ணமிடா உனக்குதான் அமாவாசை மரியாதையே பெரிய பெண்ணும் பெரியத்தல்ல அவுத்துற சொல்ல இல்ல உனக்கு இங்கே குழந்தாரா டேய் டேய் அவுத்து விடுறா சரி அவுளா கருவாயா அட செல்வியா எப்படி இருக்கே அட அதா சொத்து உனக்கு இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் குடிச்சு கூதேய வச்சு அழிச்சிட்ட இருந்தா நான் பேரிப்ப அய்யோ

இஞ்ச மூணால நெருப்புல போக வேண்டியீங்க இப்போ தண்ணிலே போப் போறீங்க அவ்ளோதான் ஏய் இவங்க எல்லாரோட கைய காலை கட்டி ஆற்றுத்துக்கு போடுங்கடா அப்பாப்பா அங்க பாருங்க எங்க பத்தி கவலைப்படுறாங்க நீ போயிடு ஏன் கண்ணு வரலியா ا <laughs> இவனுக்கு ரெண்டு பேர் பயங்கரமான கொலையாருங்க பெரியாத்த மேலே பெரியப்பு மேலே மண்ணெண்ணை ஊத்தி கொல சொன்னுங்க அப்படியா அப்ப டக்குன்னு வெட்டி உடனே உயிர் போயிட்டு அவ்வளவு நல்லா இருக்காது இவங்களை வேற மாதிரி ஏதாவது பண்ணணும் அம்மா சார் அண்ணே அந்த கை தடுத்து அவங்களை கட்டு பாசுக்குட்டி அவங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடலாம் நீ ஒண்ணும் பண்ணிடுவாங்கப்பா இல்ல இவங்க நான் விட போறதில்ல சொன்னா கேளுங்க மாட்டாத்தா

நீங்க அங்கே வாங்க இப்படி அந்த போவாத்தா கொஞ்சம் இப்படி வா அது மாமா எங்க அப்பா சொன்ன மாதிரியே நாளை காலையில அம்மா என் தம்பியை தத்தெடுத்து உன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பார் போதுமா எல்லாம் சரிடா மச்சான் அவங்க போட்டு வந்த மறுபடியும் சொல்லு அவங்களை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுங்க தான் இருக்கு ஆனா இனிமே நான் போனா கூட காப்பாற்ற முடியாது உயிரே போனாங்க சரி பெரிய தலையும் பெரிய பணியும் காப்பாற்ற வேண்டியது உங்க போருக்கு தானேதான் யோசனை சொன்னாங்க அதுக்கப்புறம் தானே எனக்கு தீரமே வந்தது என்ன சரிதான் சார் ஆனா ஏரிடும் இருக்காத்து